புரொடக்ஷன்ஸ் சுபாஸ்கரன் தயாரிப்பில் அறிமுக இயக்குனர் AR Jeeva இயக்கத்தில் அனுபமா பரமேஸ்வரன் நடிப்பில் லாக்டவுன் டிசம்பர் 5 முதல் திரையரங்குகளில். லைகா புரொடக்ஷன்ஸ் சுபாஸ்கரன் தயாரிப்பில் அறிமுக
நெல்லை மாவட்டம் திசையன்விளையில் தமிழக சட்டப்பேரவைத் தலைவர் அப்பாவு செய்தியாளர்களை சந்தித்து வருகிறார். அதன் நேரலை காட்சிகளை தற்போது பார்க்கலாம்.
மாண்புமிகு மறைந்த தலைவர் கலைஞர் அவர்களால் கொண்டு வரப்பட்ட தாமிரபரணி கருமேனியார் நம்பியார் இணைப்பு திட்டம் 389 கோடி ரூபாயில் மதிப்பீடு தயாரிக்கப்பட்டு 215 கோடி ரூபாய் மாண்புமிகு மறைந்த தலைவர் கலைஞர் அவர்களால் விடுவிக்கப்பட்டு பாதி பணிகள் முடிவடைந்த நிலையில் 2011ஆம் ஆண்டு ஆட்சி மாற்றம் ஏற்பட்டு 10 ஆண்டு காலம் அத்திட்டம் கிடப்பில் கிடந்தது. மீண்டும் மாண்புமிகு இன்றைய முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் பொறுப்பேற்ற பின்பு மீதி தொகைகளை முழுமையாக விடுவித்து 1060 கோடி ரூபாய் நிதி முழுமையாக தமிழக அரசினுடைய தமிழ்நாடு அரசினுடைய நிதி ஒதுக்கப்பட்டு ஒன்றிய அரசினுடைய நிதி ஒரு ரூபாய் கூட இந்த திட்டத்திற்காக ஒதுக்கப்படாத நிலையிலும் தராத நிலையிலும் மாண்புமிகு தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்களே 1060 கோடி ரூபாய் நிதியையும் முழுமையாக தமிழக அரசே கொடுத்து இந்த பணிகள் முடிவடைந்து கடந்த 4-5 மாதங்களுக்கு முன்னால் இன்றைய முதல்வர் அவர்கள் நெல்லைக்கு வந்தபோது இந்த திட்டத்தை தன்னுடைய திருக்கரத்தினால் ஆரம்பித்து வைத்தார்கள். கலைஞர் ஆரம்பித்தார். அதற்கு முன்னால் ஒரு சம்பவம் நடந்தது. திசையன்விளையிலே 2006 மாண்புமிகு இன்றைய முதல்வர் அவர்கள் எனக்கு சட்டமன்றத்துக்கு வாக்கு கேட்க வந்தபோது பழைய பேருந்து நிலையத்தில் வைத்து நான் இந்த திட்டம் வர வேண்டும் என்று கேட்டபோது திமுக ஆட்சி வந்தால் நிச்சயமாக அப்பாவு கோரிக்கை ஏற்கப்படும் என்றார். அதே அடிப்படையில் ஆட்சி வந்தது. கலைஞர் அந்த திட்டத்துக்கு நிதி ஒதுக்கி அந்த பணியை ஆரம்பித்து இன்று அளவு நடந்து முடிந்திருக்கின்றது. இந்த ஆண்டு ஓரளவுக்கு மழை நம்முடைய மலைப்பகுதிகளிலும் நம்முடைய தென் மாவட்டங்களிலும் ஓரளவுக்கு நிறைவாக மழை பெய்த காரணத்தினால் இந்த ஆண்டும் மாண்புமிகு முதல்வர் அவர்கள் இந்த அணையை திறப்பதற்கு, வெள்ளக்கால்வாயை திறப்பதற்கு உத்தரவிட்டு திறந்து ஒரு வாரமாக காலமாக தண்ணீர் வந்து கொண்டு இருந்தாலும் திறந்த அடுத்த நிமிடமே திடியூர் பகுதியில் கால்வாய் பழுதடைந்தது. அது போர்க்கால அடிப்படையில் நம்முடைய நீர்வளத்துறை அதிகாரிகள் மாண்புமிகு நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் அவர்களுடைய அனுமதியை பெற்று வேகமாக மதுரையில் இருக்கின்ற முதன்மை பொறியாளர் உட்பட விரைந்து நடவடிக்கை எடுத்ததின் பயனாக முழுமையாக பூமர் காங்கிரீட் போட வைத்து முழுமையாக அதை சரி செய்து விட்டார்கள். ஏற்கனவே கொழுமடை BSNL பகுதிகளில்தான் இந்த கால்வாயிலே உடைப்புகள் ஏற்படும் என்று வதந்தியை கிளப்புகின்றார்கள். அந்த இரண்டு பகுதிகளையும் தாராளமாக சென்று பாருங்கள். அந்த இடத்தில் எந்த விதமான நீர் உடைவதற்கு எந்த வாய்ப்பும் இல்லை. தற்போது 3200 கனஅடி தண்ணீர் வெள்ளக்கால்வாயில் எடுக்கப்பட்டு எல்லா குளங்களுக்கும் விகிதாச்சாரப்படி தண்ணீர் வழங்கப்படுகிறது. குறிப்பாக நம்பியாற்றிலே 500 கனஅடி தண்ணீர் எடுத்து விஜயநாராயணத்துக்கு 400 கனஅடியும் நம்பியாருக்கும் வழங்கப்படுகிறது. நம்பியாறு அநேகமாக இன்று அல்லது நாளைக்குள் முழுமையடைந்துவிடும். அதன் தொடர்ச்சியாக நம்முடைய எம்எல் தேரி பகுதிக்கு 1380 கனஅடி தண்ணீர் எடுக்கப்பட்டு 500 கனஅடி தண்ணீர் எம்எல் தேரிக்கும், அதே போல் நம்முடைய சுவிசேஷபுரம் குளத்துக்கு 380 கனஅடி தண்ணீரும், இவ்வாறாக 500 கனஅடி தண்ணீர் நம்முடைய நந்தங்குளம் வழியாக ஆயங்குளம் படுகை, ஆனைக்குடி படுகைக்கு சென்று அதிசய கிணறு வரை செல்லும். 300 கனஅடி தண்ணீர் இடையன்குடிக்கு செல்கின்ற அந்த வாய்ப்பு. இத்தனை பணிகளும் முழுமையாக முடிவடைந்து எல்லா பகுதியில் உள்ள கால்களும் சிறப்பாக இருக்கின்றது, தண்ணீர் சென்று கொண்டு இருக்கின்றது. அதுபோல் கருமேனி ஆற்றிலே ஒரு 780 கனஅடி தண்ணீர் எடுத்து அதற்கு கீழே இருக்கின்ற கருமேனி ஆறு 7 அணைக்கட்டுகளுக்கும் அந்த தண்ணீரும் பாசன வசதிக்காக கொடுக்கப்படுகிறது. ஒரு 40 கனஅடி தண்ணீர் 2 குளங்களுக்கு எடுப்பதற்கும் திரையரணி உட்பட எல்லா குளங்களுக்கும் தேவையான தண்ணீர் அதில் எடுக்கப்படுகிறது. தற்போது பாதி அளவு தண்ணீர் எடுத்து விகிதாச்சார அடிப்படையில் எல்லா பகுதிகளுக்கும் தண்ணீர் கொடுக்கின்றது. அநேகமாக இந்த தண்ணீர் தொடர்ந்து ஒரு மாத காலத்திற்கு வர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டிருக்கிறோம். அதிகாரிகளும் நம்முடைய அமைச்சர்கள் உட்பட எல்லோருமே அதற்கு அனுமதி அளித்திருக்கின்றார்கள். நம்முடைய கண்காணிப்பு பொறியாளர் அவர்களும் அதை உறுதிப்படுத்தி இருக்கின்றார்கள். அநேகமாக முழுமையாக இந்த ஆண்டு எல்லா குளங்களும் எவ்வளோ எவ்வளோ நீர் இருக்கின்றது, என்ன எவ்வளவு தேவை என்பதையெல்லாம் இன்று மாலைக்குள் கணக்கெடுத்து அதற்கு தேவையான தண்ணீரை இந்த அரசு வழங்கும் என்று நாம் நம்புகிறோம். அதிகாரிகளும் அந்த உத்தரவாதத்தை தந்திருக்கின்றார்கள். நன்றி.
அண்ணாச்சி, மகாதேவன் குளத்துல தான் விவசாயத்துக்கு போகிறது எல்லாமே இந்த மகாதேவன் குளத்துல இருந்தா அங்கே இப்போ மழைநீர் மட்டும்தான் தேங்கி இருக்கு. நாங்கள் அங்கே எப்போ தண்ணி வரும்?
எல்லா குளங்களுக்குமே நீங்கள் அது சுவிசேஷபுரம் குளம் பெருகி அதனுடைய மறுகால் தான் நீங்கள் சொல்லக்கூடிய மகாதேவன் குளம், அடுத்து முதலாளி குளம், குருவி சுட்டான் குளம் வழியாட்டம் அப்படியே வந்து இடையங்குடிக்கு போகக்கூடிய ஜங்ஷனில் வந்து ஜாயிண்ட் ஆகி அப்படி போயிருமே தவிர அது வரைக்கும் மேலே உள்ள குளம் பெருகாமல் அடுத்த குளத்துக்கு வராது. இப்போ நம்ம நின்று பார்க்கக்கூடிய இடம் நந்தங்குளத்துக்கு தண்ணீர் வந்திருக்கு. இந்த நந்தங்குளம் பெருகி அதுக்கு அடுத்த பகுதி எருமை குளம் போகும், அதுக்கு அடுத்தது அவிக்கால் குளம் போகும். அது நிறைஞ்சு தான் ஆயங்குளம் படுகை, ஆனங்குடி படுகை, அதிசய கிணறு, இந்த மூணுக்கும் போகும். இந்த கால்வாய் குளத்தினுடைய அமைப்பு எப்படி இருக்கின்றதோ, இப்போது வெட்டப்பட்ட குளங்கள் அல்ல, ஏற்கனவே வடிவமைக்கப்பட்ட குளங்களில் இருந்து ஒவ்வொரு குளங்களும் பெருகி பெருகி மறுகாலில் தான் அடுத்த இடத்துக்கு போகுமே தவிர, அதனால் நீங்கள் சொல்கிறபடி மகாதேவன் குளத்தை குறிப்பிட்டு கேட்கறதுனால சொல்கிறேன், சுவிசேஷபுரம் குளம் பெருகி மறுகால் தண்ணி தான் அந்த குளத்துக்கு வரும். அது வரைக்கும் அந்த ஒன்றும் இல்லை.
அங்கே எம்எல் தேரி அதுக்கெல்லாம்
அதுக்கு அடுத்தால கீழே இருக்க முதலாளிகளும் குருவி சுட்டாங்குளம்லாம் பாருங்கள், ஏற்கனவே இருக்க தண்ணி தான் வரும், இன்னும் இந்த தண்ணி கொடுக்கல. எம்எல் தேரிக்கு தனி கால், அது 500 கனஅடி தண்ணி பேருக்கிட்டு இருக்காது. அதுக்கும் இதுக்கும் சம்பந்தம் இல்லை. இது 380 கனஅடி தண்ணி தனியாக சுவிசேஷபுரம் குளத்துக்கு எடுத்து அதனுடைய மறுகாலில் வரக்கூடிய 4 குளங்கள் நீங்கள் சொல்கிறது. இப்போ நம்ம நின்று பார்க்கறது நந்தங்குளம் வந்து நம்பியாத்துல தண்ணி எடுத்து ஒரு விஜயநாராயணன் கால்வாய்க்கு 400, விஜயநாராயணன் குளத்துக்கு நம்பியாத்துக்கு எவ்வளோ தண்ணீர்? 600 கனஅடி தண்ணி. இது நம்பியாத்து பாசனம், இடதுகரை பாசன கால்வாயில் உள்ள 10வது குளம் இது. இந்த குளத்தில் நம்பியாறு இடதுபுற கால்வாயில் தண்ணி எடுத்தும் இதுக்கு மேலே 10 குளம் இருக்குது. நந்தங்குளத்துக்கு முன்னாலே 10 குளம் இருக்குது. அந்த குளங்கள்லாம் பெருகி பெருகி தான் இதுவரை நந்தங்குளத்துக்கு தண்ணி வரும். இப்போ இந்த தண்ணி வந்ததுனால நேரடியாட்டு இந்த தண்ணிக்கும் அங்கே லிங்கு கொடுத்துருக்கு. அதனால இந்த தண்ணியும் போகும். எந்த வகையிலையாவது இந்த பகுதியில் உள்ள குளங்கள்லாம் பெறுவதற்கு எல்லா வாய்ப்புகளையும் உருவாக்கி கொடுத்திருப்பதுதான் வெள்ளக்கால்வாய். அதைத்தான் மறைந்த தலைவர் கலைஞர் அவர்கள் ஆரம்பித்து தந்ததோடு மட்டுமில்லாமல் நில ஆர்ஜிதம் பண்ணா 100 வருஷம் ஆனாலும் பண்ணி தரமாட்டாங்கன்னு தெரிஞ்சுதான் விவசாயிட்ட எழுதி வாங்கிட்டு கால்வாயை வெட்ட சொன்னாங்க. அதனால்தான் அவர் 98 ஆரம்பித்து 2011க்குள்ள பாதி பணியை முடிக்க முடிஞ்சுது. மீதி பணி இந்த கலைஞர் ஆரம்பித்த திட்டங்கிறதுனால அதுக்கு பின்னால் ஆட்சிக்கு வந்த அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் அப்படியே கிடப்பில் போட்டாங்க. போராட்டம் பண்ணோம், மறியல் பண்ணோம், நம்ம கோர்ட்டுக்கு போனோம். எந்த இடத்துலையுமே என்ன கிடைக்கல, நமக்கு நியாயம் கிடைச்சதும் கிடைக்காமலும் இருந்தது. இன்றைய முதல்வர் வந்த பின்னும் தான் முழு தொகையும் கொடுத்து இந்த பணியை ஆரம்பித்திருக்கின்றார்கள். ஆகவேதான் இந்த பகுதியில் உள்ள விவசாயிகள்லாம் சேர்ந்து மறைந்த தலைவர் கலைஞருடைய படத்தை வைத்து பூ போட்டு மரியாதை பண்ணி எல்லா குளத்து விவசாயிகளும் அங்கங்கே நீங்கள் பாருங்க, இந்த இடத்துல மரியாதை பண்ணியிருக்கோம். பழைய பஸ் ஸ்டாண்டில் திசைநிலையில் பாருங்க, அங்கே மரியாதை பண்ணுறாங்க. ஒவ்வொரு குளம் பாசனம் பெறுகின்ற எல்லா ஊர்லேயும் மறைந்த தலைவர் கலைஞர் தான் இந்த திட்டத்தை கொண்டு வந்தார் என்பதின் அடையாளமாக அவருடைய திருவுருவ படத்துக்கு மாலை அணிவித்து பக்கத்தில் பூக்கள் வச்சு எல்லாரும் மரியாதை பண்ணுங்கன்னு சொல்லி பண்ணுறாங்க. இந்த பகுதி மக்களுக்கு, விவசாயிகளுக்கு நம்முடைய கிரவுண்ட் வாட்டர் நல்லா வருவதற்கு முழு காரணமாக இந்தியாவிலே முதல் நதிநீர் இணைப்பு ரிவர் லிங்கிங் இந்தியாவிலே முதன் முதலாக கலைஞரால் ஆரம்பிக்கப்பட்டு கலைஞருடைய அன்பு மகன் இன்றைய முதல்வர் அவர்களால் முழு தொகையும் 1060 கோடி ரூபாயும் மாண்புமிகு தமிழக இன்றைய முதல்வர் அவர்களும் மறைந்த தலைவர் கலைஞர் அவர்களும் நிதியை ஒதுக்கி ஒரு ரூபாய் கூட மத்திய அரசினுடைய நிதி இதுல ஒரு ரூபா கூட சேரல. 100% நம்முடைய தமிழ்நாட்டு அரசினுடைய தமிழ்நாடு மக்களுடைய வரி பணத்தில் கட்டப்பட்டிருக்கின்ற கால்வாய் தான் நதிநீர் இணைப்பு கால்வாய். இதை சில இடங்கள்ல சில பேர் நாங்கள் தான் கொடுத்தோம், நீங்கள் தான் கொடுத்தோன்னு சொல்லி உண்மைக்கு புறம்பான செய்திகளை பரப்பிட்டு இருப்பாங்க. இதுவரை தண்ணி வராதுன்னாங்க, இப்போ தண்ணி வந்துட்டு இப்போ ரூபா நாங்கள் கொடுத்தோம்பாங்க. உண்மை அது அல்ல. ஒரு ரூபாய் கூட ஒன்றிய அரசு இந்த திட்டத்துக்காக நிதி ஒதுக்கவில்லை இந்த நிமிடம் வரை. நன்றி.
இப்போ குளம் தண்ணி எல்லாமே எல்லா குளத்துக்கும் ஒரு மாசத்துக்கு வழங்கப்படும்.
தண்ணி வந்துகிட்டு இருக்கலாம். 100% நம்பிக்கையோடு இருக்கணும். எல்லா குளங்களுக்கும் தண்ணீர் வந்துருங்கிற நம்பிக்கை. நீங்கள் எல்லாரும் ஒத்துழைப்பு தரணும். இதில் விஷமத்தை யாரும் கைக்கிறக்கூடாது. நன்றி, வணக்கம்.
இந்த பல ஆண்டு கால போராட்டத்திற்கு பிறகு கிடைத்த தண்ணி.
இல்லை, இதில் விஷத்தை கைக்கிறாமல் இருந்தாலே போதும். நன்றி.
நெல்லை திசையன் விலையில் தமிழக சட்டப்பேரவைத் தலைவர் சபாநாயகர் செய்தியாளர்களை சந்தித்த காட்சிகளை பார்த்தோம். தாமிரபரணி கருமேனியாறு நம்பியாறு இணைப்பு திட்டம் குறித்து அவர் இந்த செய்தியாளர்கள் சந்திப்பை நிகழ்த்தியிருக்கிறார். தாமிரபரணி கருமேனியாறு நம்பியாறு இணைப்பு திட்டத்திற்கு அடித்தளமிட்டவர் மறைந்த முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி என்பதாக சொல்லி இந்த செய்தியாளர்கள் சந்திப்பில் அவர் தெரிவித்திருக்கிறார். கூடுதல் விவரங்களுடன் இணைகிறார் செய்தியாளர் சுடலைக்குமார். சுடலைக்குமார், வணக்கம். இந்த செய்தியாளர்கள் சந்திப்பில் இந்த நதிநீர் இணைப்பு திட்டம் குறித்து சபாநாயகர் அப்பாவு தெரிவித்த கருத்துக்கள் என்னென்ன?
இந்த நதிநீர் வெள்ள நீர் கால்வாய் திட்டத்தை பொறுத்தவரையில் ராதாபுரம், திசையன்விளை, நாங்குநேரி உள்ளிட்ட வறண்ட பகுதிகளுக்கு தண்ணீர் கொண்டு வர வேண்டும். அதாவது வீணாக தாமிரபரணி ஆற்றில் வெள்ள காலங்களில் உபரி நீராக மழைநீர் செல்வதை திருப்பி விட்டு அந்த தண்ணீரானது இந்த வறண்ட பகுதிகளுக்கு தண்ணீர் வழங்குவதற்காகவே இந்த திட்டமானது 300 கோடி ரூபாய் திட்டத்தில் துவங்கப்பட்டது. கிட்டத்தட்ட 1000 கோடி அளவிற்கு இந்த மதிப்பீடானது தொடர்ச்சியாக அடுத்தடுத்த கட்டங்களில் அதிகரித்திருக்கிறது. தமிழக அரசுடைய தனி நிதியால் மட்டுமே இந்த திட்டம் முழுமையாக செயல்படுத்தப்பட்டிருக்கிறது. தற்பொழுது கடந்த சில நாட்களாக பெய்த கனமழையினால் இந்த வெள்ள நீரானது கிட்டத்தட்ட 3000 கனஅடி நீருக்கு மேலாக வெள்ள நீர் கால்வாயில் திறந்துவிடப்பட்டு ஒவ்வொரு குளங்களாக அந்த தண்ணீரானது நிரம்பி வருவதாகவும், தற்பொழுது திசையன்விளையில் உள்ள நந்தன் குளத்தில் பார்வையிட்ட அப்பாவு அந்த தண்ணீருக்கு பூக்கள் தூவி மரியாதை செலுத்தினார். தொடர்ச்சியாக இதுக்கு அடுத்த கட்டமாக உள்ள அனைத்து குளங்களுக்கும் தண்ணீர் ஒரு மாதத்திற்கு தண்ணீர் செலுத்துவதற்கான அந்த நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளதாகவும், இதற்கு அடுத்தபடியாக எந்தெந்த குளங்களுக்கு தண்ணீர் தரவில்லை என்று பொதுப்பணித்துறை அதிகாரிகளிடம் விளக்கம் கேட்டுள்ளதாகவும், தொடர்ச்சியாக அனைத்து குளங்களுக்கும் தண்ணீர் வழங்குவதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என்று செய்தியாளர் சந்திப்பில் தெரிவித்திருந்தார். ஒரு சிலர் வந்து இந்த திட்டத்தை தாங்கள் கொண்டு வந்ததாக சொந்தம் கொண்டாடுகிறார்கள். ஆனால் திமுக மட்டுமே இந்த திட்டத்தை முழுமையாக செயல்படுத்தி மக்களுக்கு பயன், விவசாயிகளுக்கும் குடிநீருக்கும் நிலத்தடி நீருக்கும் பயன்பெறும் வகையில் இந்த திட்டம் கொண்டுவரப்பட்டுள்ளதாக, நிச்சயமாக இது அனைத்து குளங்களுக்கும் சென்று விவசாயிகளுக்கு பயன்பெறும் வகையில் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தெரிவித்திருக்கிறார். ஆனால் விவசாயிகளை பொறுத்தவரையில் கிட்டத்தட்ட அங்க வெள்ள நீர் கால்வாயில் தண்ணீர் திறக்கப்பட்டு ஒரு வார காலமாகியும் எங்கள் பகுதிக்கு இன்னும் தண்ணீர் வரவில்லை என்பது விவசாயிகளுடைய குற்றச்சாட்டாக இருக்கிறது. குறிப்பாக திசையன்விளையில் உள்ள மகாதேவன் குளம் என்பது அந்த குளத்தில் இருந்துதான் விவசாயிகள் நிலங்கள் அதிகமாக பாசன வசதி பெறுகிறது. ஆனால் அந்த பகுதிக்கு தற்பொழுது வரை தண்ணீர் வழங்கப்படவில்லை என்பது விவசாயிகளுடைய குற்றச்சாட்டாக இருக்கிறது. அதே போன்று அதற்கு அடுத்தபடியாக உள்ள எம்எல் சேரி உள்ளிட்ட பல்வேறு குளங்களுக்கும் இன்னும் தண்ணீர் வரவில்லை, மழைநீர் மட்டுமே தேங்கி நிற்கின்றது என்பது விவசாயிகளுடைய குற்றச்சாட்டாக இருக்கின்றது. கனகதாரா.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி சுடலைக்குமார். தாமிரபரணி கருமேனியாறு நம்பியாறு இணைப்பு திட்டம் குறித்து சட்டப்பேரவை சபாநாயகர் அப்பாவு செய்தியாளர்களை சந்தித்த காட்சிகளை பார்த்தோம். இந்த இணைப்பு திட்டமானது முழுக்க முழுக்க திமுகவால் செயல்படுத்தப்பட்ட ஒரு திட்டம் என்பதாக இந்த செய்தியாளர்கள் சந்திப்பில் அவர் திட்டவட்டமாக தெரிவித்திருக்கிறார். நெல்லை திசையன் விலையில் தாமிரபரணி கருமேனியாறு நம்பியாறு இணைப்பு திட்டம் குறித்து சட்டப்பேரவை சபாநாயகர் அப்பாவு செய்தியாளர்களை சந்தித்திருக்கிறார். மறைந்த முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதியால் அடித்தளமிடப்பட்டு திமுகவால் செயல்படுத்தப்பட்ட இந்த நதிநீர் இணைப்பு திட்டம் என்பதாக இந்த செய்தியாளர்கள் சந்திப்பில் சட்டப்பேரவை சபாநாயகர் அப்பாவு தெரிவித்திருக்கிறார். தாமிரபரணி கருமேனியாறு நம்பியாறு இணைப்பு திட்டம் குறித்து சட்டப்பேரவை சபாநாயகர் அப்பாவு செய்தியாளர்களை சந்தித்த காட்சிகளை பார்த்தோம். நெல்லை திசையன் விலையில் தாமிரபரணி கருமேனியாறு நம்பியாறு இணைப்பு திட்டம் குறித்து தமிழக சட்டப்பேரவை தலைவர் சபாநாயகர் செய்தியாளர்களை சந்தித்திருக்கிறார். தாமிரபரணி கருமேனியாறு நம்பியாறு இணைப்பு திட்டம் குறித்து செய்தியாளர்கள் சந்திப்பு நிகழ்த்தியிருக்கிறார் நெல்லை திசையன் விலையில் சபாநாயகர் அப்பாவு. இந்த செய்தியாளர்கள் சந்திப்பில் மறைந்த முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதியால் அடித்தளமிடப்பட்டு முழுக்க முழுக்க திமுகவால் இந்த நதிநீர் இணைப்பு திட்டமானது செயல்படுத்தப்பட்டிருக்கிறது என்பதாக சபாநாயகர் அப்பாவு தெரிவித்திருக்கிறார்.
நெல்லை திசையன் விளையில் தாமிரபரணி கருமேனியாறு உள்ளிட்ட நதிநீர் இணைப்பு திட்டம் குறித்து செய்தியாளர்கள் சந்திப்பு நிகழ்த்தியிருக்கிறார் சட்டப்பேரவை சபாநாயகர் அப்பாவு. நெல்லை திசையன் விளையில் சட்டப்பேரவை சபாநாயகர் அப்பாவு செய்தியாளர்களை சந்தித்திருக்கிறார். குறிப்பாக தாமிரபரணி கருமேனியாறு நம்பியாறு இணைப்பு திட்டம் குறித்து இந்த செய்தியாளர்கள் சந்திப்பில் அவர் பேசியிருக்கிறார். தாமிரபரணி கருமேனியாறு நம்பியாறு இணைப்பு திட்டம் குறித்து தமிழக சட்டப்பேரவை சபாநாயகர் அப்பாவு செய்தியாளர்களை சந்தித்திருக்கிறார் நெல்லை திசையன் விளையில். இது முன்னதாக மறைந்த முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதியால் அடித்தளமிடப்பட்டு முழுக்க முழுக்க திமுக அரசால் செயல்படுத்தப்பட்ட ஒரு நதிநீர் இணைப்பு திட்டம் என்பது இது என்பது குறித்தும் இது விவசாயிகளுக்கு பலனளிக்கவிருப்பதாகவும் அவர் இந்த செய்தியாளர்கள் சந்திப்பில் குறிப்பிட்டிருக்கிறார். தாமிரபரணி கருமேனியாறு நம்பியாறு இணைப்பு திட்டம் குறித்து தமிழக சட்டப்பேரவை சபாநாயகர் அப்பாவு நெல்லையில் திசையன் விளையில் செய்தியாளர்களை சந்தித்திருக்கிறார். இந்த தாமிரபரணி கருமேனியாறு நம்பியாறு நதிநீர் இணைப்பு திட்டமானது 6500 மீட்டர் நெடுகை கொண்டதாக இருக்கிறது. தாமிரபரணி கருமேனியாறு நம்பியாறு நதிநீர் இணைப்பு திட்டம் குறித்து தமிழக சட்டப்பேரவை சபாநாயகர் செய்தியாளர்கள் சந்திப்பை நிகழ்த்தினார். அதன் காட்சிகளை இதற்கு முன்பாக நாம் பார்த்தோம். இந்த நதிநீர் இணைப்பு திட்டத்தினுடைய முக்கியத்துவத்தை இந்த செய்தியாளர்கள் சந்திப்பில் அவர் வெளிப்படுத்தினார். மேலும் இது மறைந்த முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதியால் துவக்கப்பட்டு முழுக்க முழுக்க திமுக அரசால் செயல்படுத்தப்பட்ட ஒரு நதிநீர் திட்டம் என்று அவர் இந்த செய்தியாளர்கள் சந்திப்பில் குறிப்பிட்டிருக்கிறார். தாமிரபரணி கருமேனியாறு நம்பியாறு நதிநீர் இணைப்பு திட்டமானது நெல்லை மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் இருக்கக்கூடிய விவசாய நிலங்களுக்கு எந்த வகையில் பயனுள்ளதாக இருக்கும், இந்த நதிநீர் இணைப்பு திட்டம் எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது என்பதை இந்த செய்தியாளர்கள் சந்திப்பில் தமிழக சட்டப்பேரவை தலைவர் சபாநாயகர் அப்பாவு தெரிவித்த காட்சிகளை பார்த்தோம். இந்த நதிநீர் இணைப்பு திட்டம் குறித்து அங்கு இருக்கக்கூடிய பொறியியல் ஆய்வாளரிடம் அவர் கேட்டறியும் காட்சிகளை பார்க்கிறோம். தாமிரபரணி கருமேனியாறு நம்பியாறு இணைப்பு திட்டம் குறித்து விவசாயி ஆறுமுகம் தெரிவிக்கும் கருத்துக்களை தற்போது பார்க்கலாம்.
அதாவது தாமிரபரணியிலிருந்து கருமேனியாறு நம்பியாறு இணைப்புன்னு சொல்றது அது ஒரிஜினலா வந்து ஒரு ஏமாத்து திட்டம். நம்பியாறுல இருந்து அது புதுசா வந்த அணை, அதுல விவசாய பகுதிகள் எதுவுமே டெவலப் ஆகல. அதுல வர தண்ணி முக்காவாசி வெறுமனே கடலுக்கு தான் போகும். இது அப்படியே இந்த ஏற்கனவே வந்த எம்எல் தேரி வெள்ளக்காலில் விட்டா நாங்குநேரி சாத்தான்குளம் தொகுதி, அதாவது இட்டமணி, சுவிசேஷபுரம், அது பக்கத்துல தஞ்சை நகரம், வாகநேரி, நல்லம்மாள்புரம், அந்தோணியார்புரம் எல்லா ஊரும் பயனடைஞ்சிருக்கும். அதே மாதிரி சாத்தான்குளம் தொகுதியில அரசூர் இருந்தா அரசூர் வந்திருக்கும், அழகுவிளை வந்திருக்கும், இடைச்சிவிளை வந்திருக்கும், தஞ்சை நகரம் வந்திருக்கும், பண்டாரபுரம் வந்திருக்கும், அந்த ஊர் பயனடைஞ்சிருக்கும். இந்த தொகுதியில சேராத திசையனுள்ள செல்வமருதூர், நந்தங்குளம், மகாதேவன்குளம், கீரைக்காரந்தட்டு இந்த பகுதிகள் எல்லாம் பயனடைஞ்சிருக்கும். அதற்கு தண்ணி வரல, வேணும்னே விடல. அதிகாரிகள், அதாவது பொதுப்பணித்துறை அதிகாரிகள்கிட்ட ஒரு கோஆர்டினேஷனே கிடையாது. அவங்களுக்கு இந்த தண்ணியை எப்படி மேனேஜ் பண்ணணுங்கிறதே தெரியல. நம்ம மேற்கு தொடர்ச்சி மலையில மழை வந்துட்டு வெள்ளம் வருதுன்ன உடனேயே இங்க இருக்கிற மருவூர் அணையில இருந்தும் ஸ்ரீவைகுண்டம் அணையில இருந்தும் தண்ணியை எல்லா வெள்ளக்காலுக்கும் திறந்து விட்டுருக்கணும். ஏன்னா அங்கிருந்து இங்க வர 1.5 நாள் ஆகும். வேற இவங்க அப்படி விடாம மொத்தமா வரும்போது அவ்வளவு தண்ணியும் வீணா கடலுக்கு போகுது. ஒரு சொட்டு தண்ணி கடலுக்கு போக கூடாது. 2023 15 நாள் இந்த தண்ணி விட்டாங்க முழு வெள்ள அளவுல. எம்எல் தேரி பக்கத்துல கால் நிரம்பி போச்சு. ஒரு கிலோமீட்டர்ல 3/4 கிலோமீட்டர் போய் பார்க்கும்போது ஒரு அடி தண்ணி தான் இருந்து மீதியை எல்லாம் பூமி குடிச்சுக்கிட்டே இருந்து 15 நாள் அப்படி குடிச்சுக்கிட்டே இருந்து அது 2 வருஷத்துக்கு இந்த ஏரியாவுல நிலத்தடி நீரை எல்லாம் பாதுகாத்துச்சு. ஒரு பனை படல, ஒரு தென்னை படல, ஒரு விவசாய பயிர் படல. அதே மாதிரி அங்க தண்ணி விட்டுருக்கணும், விடல. இப்பமும் நந்தங்குளத்துக்கு தண்ணியை விட்டுட்டாங்க. ஆனா சுவிசேஷபுரம் காலில் வேணும்னே தண்ணியை விடல. சுவிசேஷபுரம் காலில் விட்டாதான் சுவிசேஷபுரம் குளத்துக்கு விவசாய நிலம் இருக்கு பாசனத்துக்கு, மகாதேவன் குளத்துல பாசனத்துக்கு விவசாய நிலம் இருக்கு. ஆனா நந்தங்குளத்துல ரெண்டே ரெண்டு தோப்பு மட்டும்தான் இருக்கு, வேற விவசாய நிலமோ வயலோ கிடையாது. அதை முடிச்சுட்டு ஆனைக்குடி போவோம், அப்புவளை போவோம், நேரே தருவகுளத்துக்கு போயிடும். தருவகுளத்துக்கு போயிட்டு திரும்ப நேரே கடலுக்கு போயிடும். அந்த தருவகுளம் அமைச்சது கடல் நீர் உட்புகாம இருக்கிறத தடுக்கிறதுக்கு தான். விவசாயத்துக்கு இப்ப திறந்து விட்டுருக்கிற தண்ணியில எதுவும் இல்லை. எந்த அதிகாரிகளுக்கும், அதாவது அதிகாரிகளுடைய கோஆர்டினேஷன் இல்லாததுதான் இதுக்கு காரணம். ஏன்னா இதுக்கு தலைவகம் தென்காசியில இருக்கு. தென்காசி மாவட்டம் சம்பந்தப்படுது, திருநெல்வேலி மாவட்டம் சம்பந்தப்படுது, தூத்துக்குடி மாவட்டம் சம்பந்தப்படுது. 3 கலெக்டருக்குள்ள கோஆர்டினேஷன் இருக்கணும், 3 அதிகாரிகளுக்குள்ள கோஆர்டினேஷன் இருக்கணும். இங்க மழை வந்துட்டு வெள்ளம்லாம் வருது, நீ காலை திறன்னா இவங்க திறக்கணும். அப்படி எதுவுமே இல்லாததுனால தண்ணி வீணா கடலுக்கு போகுது.
ஹலோ,
ஐயா, அதிகாரிகளிடையே ஒரு சரியான கோஆர்டினேஷன் இல்லாததாக நீங்க சொல்றீங்க. அது மேலும் இந்த நதிநீர் இணைப்பு திட்டத்துல உங்களுக்கு சரியான சாதகங்கள் இல்லை அப்படின்னு சொல்றீங்க. அதிகாரிகள் மத்தியில இந்த ஒத்துழைப்பு, இந்த சரியான கோஆர்டினேஷன்
நிச்சயமா கிடையாது, நிச்சயமா கிடையாது.
இல்லாததுக்கு காரணமாக நீங்க என்ன பாக்குறீங்க?
கோஆர்டினேஷன் இல்ல. இப்ப இல்ல, நம்பியார் காலில் மொத்தம் 26 குளம் நிரப்பியிருக்காங்க. ஆனா சுவிசேஷபுரம் குளத்தை நிரப்புனா அதுல இருந்து 4 குளத்துக்கு அடிஷனலா தண்ணி போகும். அந்த 4 குளத்தை நிறைச்சுக்கிட்டு நேரே எரும குளம்னு சொல்லி இந்த திசையுடைய ஒட்டி இருக்கிற குளத்துல போய் சேரும். இப்ப நேரடியா அந்த குளத்துக்கு தண்ணி போகுது. இந்த 4 குளத்தை காய வச்சுட்டாங்க. இப்ப இன்னைக்கு காலையில வந்து சபாநாயகர் பூ போட்டு தொடங்கின குளத்துக்கு வடக்க இருந்தும் தண்ணி வருது. அதுக்கு வடக்க 4 குளத்துல தண்ணி கிடையாது. அதிகாரிகளுடைய மிஸ்மேனேஜ்மெண்ட் தான் இதுக்கு காரணம். அவங்க கொஞ்சோர தண்ணிய சுவிசேஷபுரம் காலிலையும் திறந்து விட்டிருந்தால் ஒரே நேரத்துல எல்லாம் நிரம்பி வந்துடும். அப்படி திறந்து விடல.
ஐயா, தமிழக அரசு சார்பாக இந்த வடகிழக்கு பருவமழை முன்னெச்சரிக்கையாக வடிகால்கள், ஏரிகள்லாம் தூர்வாரப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அங்க திசையன் விளை பகுதியில நிலவரம் என்ன? அங்க இருக்கக்கூடிய ஏரிகள், கால்வாய்கள்லாம் தூர்வாரப்பட்டிருக்கா என்ன சார்?
இங்க ஏரிகள் ஒன்றும் கிடையாது, வடிகாலும் கிடையாது. தூர்வாரல, தூர்வாரலதெல்லாம் எந்த இடத்துலயுமே தெரியாது. தூர்வாரல. அப்ப தண்ணி விட்ட உடனே எதுக்கு தண்ணி உடச்சிக்கிட்டு போகுது? முந்தா நாள் தண்ணியை திறந்து விடுறதுனால உடஞ்சிட்டு அதனால நாங்க அடைச்சிட்டு திரும்ப தண்ணியை விடுறோம். நாங்க ஒரு நாள் வெள்ளம்னா ஒரு நாள் வெள்ளத்துல தண்ணியை உடைச்சு சும்மா விட்டாச்சு. இப்ப வரல. இங்க கேட்டா அதிகாரிகளுக்கு வாங்க, இந்த குளத்தை பார்க்க வாங்கன்னா இல்ல இல்ல இன்னைக்கு சாயந்தரத்துக்குள்ள வந்துரும்னு சொல்லிட்டு அவங்க மட்டும் போயிட்டாங்க. எம்எல் தேரி குளத்தை பார்க்க வாங்க, நீங்க தண்ணி வந்துட்டு சொல்றீங்களா பார்க்க வாங்கன்னா இல்ல இல்ல சாயங்காலத்துக்குள்ள வந்துரும், அதுல ஒரு உடைப்பு வந்துட்டுன்னு போயிட்டாங்க. அதனால எந்த ஒர்க்கும் கிடையாது, எந்த பணியும் கிடையாது. காரணம் அதிகாரிகள் கிட்டலையும் இல்ல, கலெக்டர்கள்ட்டையும் அதை மேனேஜ் பண்ற அளவுக்கு திறமையோ அனுபவமோ இல்லை. அவங்களும் ஃபீல்டுக்கு ஒன்றும் போறதில்லை. ரெண்டாவது துரதிருஷ்டவசமா ரெண்டும் வேற வேற கட்சி எம்எல்ஏ நமக்கு என்னன்னு சொல்லி சர்க்காரும் அதில் பெருசா ஒன்றும் செய்ய போறதில்லை. இவங்களால கூட்டணியில தான் இருக்க முடியுமே தவிர என் தொகுதியில் தண்ணியை தாங்கன்னு கேட்க முடியாது. காங்கிரஸ் தொகுதி காங்கிரஸுக்கு போயிருது, சிறுவேந்தம் தொகுதி காங்கிரஸுக்கு போயிருது, ராதாபுரம் தொகுதி இந்த எம்எல்ஏ காலில் வரவே செய்யாது. அதனால அவரும் வாய் திறக்க முடியாது. ஆக இந்த பகுதி சுற்று விவசாயிகள் அநாத பிள்ளைகளா இருக்காங்க.
ஐயா, அங்க இருக்கக்கூடிய ஆட்சி நிர்வாகம் விவசாயிகளாகிய உங்களுடைய கோரிக்கைகளை கேட்கறாங்களா? உங்களுடைய நிலைமை அங்க எப்படி இருக்கு? விவசாயம் அங்க எப்படி செஞ்சுட்டு வரீங்க?
எங்க விவசாயம் செய்யறாங்க? ஒண்ணும் கிடையாது. நீங்க வந்து பாருங்க, விவசாயம் இருக்கான்னு காஞ்சி கிடக்கு, வயலெல்லாம் சும்மா காஞ்சி கிடக்கு, தண்ணி இல்லாம.
ஐயா, அதிகாரிகளிடையே கோஆர்டினேஷன் இல்லைன்னு சொல்றீங்க, இந்த நதிநீர் இணைப்பு திட்டத்தால பயன் இல்லைன்னு சொல்றீங்க. இந்த நதிநீர் இணைப்பு திட்டத்துல இந்த விதமான வழிமுறைகள் செஞ்சா அதுல இருந்து நாங்க பயனடையலாம், அதுல இருந்து எங்களுக்கு விவசாயத்துக்கு பாசன வசதி கிடைக்கும் அப்படின்னு நீங்க சொல்றாங்க.
அதாவது எம்எல் தேரி காலையும் வச்சுக்கிட்டு இதை செய்தாங்கன்னா, எம்எல் தேரி காலையும் வச்சுக்கிட்டு அந்த வெள்ளக்காலையும் வச்சுக்கிட்டு இந்த நதிநீர் இணைப்பை செய்தாங்கன்னா அது நல்லா இருக்கும். அந்த எம்எல் தேரி கால் திட்டத்தை அனௌன்ஸ் பண்ணது பழைய சிஎம்ங்கிறதுனால அந்த திட்டத்தை மூழ்கடிக்கணுங்கிறதற்காகத்தான் இப்ப இந்த தாமிரபரணி கருமேனி நம்பியாறு இணைப்புன்னு ஒரு காலை கொண்டு வந்தாங்க. அந்த காலில் 400-500 கோடி ரூபாய் ஏற்கனவே செலவு பண்ணி கால் வர வெட்டி முடிச்சு நிலம் ஆர்ஜிதம் பண்ணி விவசாயிக்கு நிலமும் பணமும் கொடுத்தாச்சு. அதை இப்ப அப்படியே அந்த பண்ணி சும்மா விட்டுட்டாங்க. ஏன் அதை விடணும்?
ஐயா, இப்போ இந்த திட்டம் வந்து கிடப்புல போடப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்றீங்க. ஆனா இதுக்கு முன்னாடி இருந்த ஆட்சி காலத்துல உங்களுக்கு பயனுடைய வகையில கொண்டு வரப்பட்ட திட்டம் என்ன ஐயா?
அது இதுக்கு முன்னால பயனடைய கொண்டு வந்ததுதான் இந்த எம்எல் கேரி வெள்ளக்கால் திட்டம். அந்த திட்டம் வந்தாச்சுன்னா விஷயவள பகுதியில குடிதண்ணி பிரச்சனை வராது. இங்க இருந்து கடற்கரை வரை எந்த இடத்துலையும் பனையோ தென்னையோ எதுவும் படாது. நிலத்தடி நீர் உள்ள வராது, இந்த கடல் நீர் உள்ள வராது. எல்லா புன்சை விவசாயமும் சூப்பரா நடக்கும்.
இணைப்பில் இணைந்து உங்களுடைய கருத்துக்களை, மேலான கருத்துக்களை எங்களுடன் பகிர்ந்தமைக்கு நன்றி திரு ஆறுமுகம்.
நன்றி.